ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்கிறேன்னு நானும் நினைக்கிறேங்க. நானும் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஹாப்பி பர்த்டே ஒரு வீடியோ தாங்க. ஆமாங்க, என்னோடய பேத்தி ஹாப்பி பர்த்டே வீடியோ பற்றி சில சில வரிகள் சொல்கிறேங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி welcome to Sastik illam. எல்லோரும் Sastik illam சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்றைக்கும் உங்கள் ஆதரவை கொடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்னோடய பேத்திக்கு ஹாப்பி பர்த்டேங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. ஏன்னா போன வருஷம் என் பேத்திக்கு ஹாப்பி பர்த்டே கொண்டாடலைங்க. இதெல்லாம் குழந்தைங்க, நம்ம அனுபவிக்கிறதெல்லாம் நம்ம குழந்தைங்க அனுபவிக்கணுங்க. போன வருஷம் எங்கள் வீட்டுக்காரர் இறந்ததுனால பிள்ளைக்கு ஒரு துணி கூட எடுத்து கொடுக்கலங்க. நாங்கள் ஒன்றுமே பார்க்கல. அதுக்கெல்லாம் சேர்த்து வட்டி முதலுமா அவர் மேலே இருந்து எங்களுக்கு யார் மூலியமாவதுனாலும் உதவி பண்ணணும்னு எங்களுக்கு ரொம்ப அந்த வாட்டி ரொம்ப உதவி பண்ணினாங்க. ஆமாங்க, போன வாட்டி எடுக்க முடியாத ட்ரெஸ்ஸெல்லாம் இந்த வாட்டி எல்லாரும் சேர்ந்து எடுத்து கொடுத்தாங்க. ஆமாங்க, என்ன எல்லாருமே ஒரு குழந்தை இல்லாதவங்க குழந்தை தத்தெடுப்பாங்க. ஆனால் ஒரு குழந்தைய என்னை அம்மாவாக தத்தெடுத்துக்கிறாங்க. ஆமாங்க, அதுதாங்க மலேசியா பொண்ணு பிரேமா. அவங்க என்னைய அம்மாவாக ரொம்ப தத்தெடுத்து எனக்கு அவ்வளவு உதவி அவ்வளோ ஹெல்ப்பு பண்ணுறாங்கங்க. அதே மாதிரி தான் நான் என்னோடய பேத்தி எனக்கும் பே பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி அவள் ஹேப்பி பர்த்டேக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தாங்கங்க. சர்ப்ரைஸாக இருக்கும்னு கேக்கெல்லாம் கட் பண்ணாங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு. நாங்கள் இது வரைக்கும் எங்கள் பேத்திக்கோ எங்கள் பொண்ணுக்கோ அந்த மாதிரி சர்ப்ரைஸ்லாம் நடந்தது இல்லைங்க. அது நடந்ததும் எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷங்க. எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்கங்க. அந்த உதவி செஞ்ச அந்த பொண்ணுக்கு குடும்பத்தாருக்கும் ரொம்ப ரொம்ப நாங்கள் நன்றியை செலுத்திக்கிறோங்க. பணம் இருந்தாலும் உதவி செய்கிறதுக்கு மனசு வரணுங்க, என்னதான் இருந்தாலுமே. ஆனால் அந்த பொண்ணு பணம் இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. வசதியான பொண்ணா என்னன்னு அதை பற்றி தெரியாதுங்க. ஆனால் அந்த பொண்ணு என்னை அம்மாவாக தத்தெடுத்து எனக்கும் செஞ்சதும் இல்லாமல் என் பேத்திக்கும் பிறந்த நாளைக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுனாங்க. அந்த உதவி செய்யணும்னு மனசுங்கிறது யாருக்குங்க வரும்? அவங்க ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, கேக்கு வாங்கி கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப தாங்க முடியாத சந்தோஷம். அந்த பிள்ளை நேற்று அவ்வளோ சந்தோஷப்பட்டு இருந்ததுங்க. அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிடணும்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி எல்லோரும் எல்லா சொந்தங்களும் யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் என் பேத்திக்கு ஹேப்பி பர்த்டே வாழ்த்து சொன்னீங்க. வாழ்த்து சொன்ன அனைத்து மக்களுக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. நான் ஏதாவது தவறுதலாக சொல்லியிருந்தால் என்னைய மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு பேச தெரிஞ்சது அளவுக்கு தாங்க நான் பேசுகிறேன். சரிங்களா? எல்லோரும் எனக்கு வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன பேசணும் அப்படிங்கிறது கூட சில நேரம் வர மாட்டேங்குது. ஏன்னா நமக்கு புதுசு தானேங்க. அதனால் நான் ஏதோ தெரிஞ்சும் தெரியாமல் யார் மனசையும் புண்படுத்துறது மாதிரி எதுவும் பேசியிருந்தா சொல்லியிருந்தா என்னைய மன்னிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.